நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பத்தாம் நாள் சனிக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? சனி மகா பிரதோஷம். யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட செல்வாக்கு அதிகரிக்கும். இன்று எந்தெந்த ராசிக்காரருக்கு வியாபாரத்தில் லாபம் மேம்படும் பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். செயல்களில் ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். கடன் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில பணிகளில் தாமதம் உண்டாகும். ரிஷப ராசி அன்பர்களே, விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். குழந்தைகளின் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். மிதுன ராசி அன்பர்களே, நண்பர்களிடம் இருந்து வந்து கருத்து வேறுபாடுகள் விலகும். சமூக வாழ்க்கையில் மதிப்பு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களின் மீதான நம்பிக்கை மேம்படும். கடகராசி அன்பர்களே, கலை பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். சிம்ம ராசி அன்பர்களே, நண்பர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கும். முயற்சிக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். சேமிப்பு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். செயல்பாடுகளில் ஒருவிதமான ஆர்வமின்மை ஏற்படும். குழந்தைகளிடத்தில் பொறுமை வேண்டும். நிறை குறைகளை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். துலாம் ராசி அன்பர்களே, வெளி வட்டாரத்தில் மதிப்பு உயரும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சுபகாரியம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். விருச்சக ராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சமூக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். அலுவலகத்தில் திறமைகள் வெளிப்படும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும்.
தனுசு ராசி அன்பர்களே, வெளியூர் பயணங்கள் கைகூடும். எழுத்து துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். கலை பணிகளில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் சில திருப்பங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களே, செயல்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்களின் மூலம் வருமானத்திற்கான வாய்ப்புகள் ஏற்படும். மீனராசி அன்பர்களே, மனதளவில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். வெளியூரிலிருந்து சாதகமான செய்திகள் கிடைக்கும்.